அப்பா
கனவுல வந்து பேய்களா தான்.
அப்பா
சாமி
ஐயோ
அம்மா அம்மா
ஐயோ
யாரா நீங்க தாயலுங்க?
அம்மா அம்மா பிள்ளை
யாரா நீங்க?
ஆனா தந்தையே சரண சரணம் தந்தை ஏ தந்தையே.
அப்பா
ஆனா தந்தையே தந்தையே
அம்மா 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 பிள்ளை
தந்தையே உன் பாதமே தன் சரண தந்தை.
ஏய்
அம்மா
ஏய் போடா பக்கம். ஏன் இவங்கெல்லாம்
தெரியலையே.
அப்பா நான் பள்ளிகள் மறுவரை கொண்டு என் தந்தையே.
அம்மா அம்மா
தாய்
அம்மா அப்பா
ஆனா தந்தையே
அப்பா
என்னடி அநியாயம் இது?
மல்லிகை முல்லிகை என்று சொல்லக்கூடிய அநியாயமான உணவை செய்து உன்னுடைய மக்கள் வந்தனம் செய்தோம் தந்தையே.
ஏங்க
அம்மா
ஆ
ஏங்க
ஆமா, நாங்கள் தான் உங்களுக்கு தாய் தந்தையா?
உண்மைதான்
சுவாமி, இது என்ன உங்களை தந்தை என்று அழைக்கின்றது?
ஆ
எங்களுக்கு தெரியாம ஏதாவது
அக்கா, நான் அப்பயே நினைச்சேன், நம்ம ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு இவ போகும்போதெல்லாம் நான் நினைச்சேன் மாப்பிள்ளை கூத்தி ஆக்கிட்டு வச்சுட்டு வந்திருப்பாருக்கா.
ஏய் அது அது ஓட்டவ
அம்மா என்னம்மா தமாஷு பண்ற?
ஏடி கணா.
இருப்பா உங்களை பார்த்தா
ஆமா யாரா தயாரிங்களா இதெல்லாம்?
அப்பா அப்பா
அப்பா சொல்லுப்பா.
ஏடா ஏன்டா இப்படி வந்தீங்க?
உங்கள் பிள்ளைகள் தெரியவில்லையா?
சரி பிள்ளைகளா
கனாவில் வந்து பேய்ங்களா தான்.
உண்மைதான்.
சுகமாக வாழ்வீர்கள், புறப்படுங்கள்.
போடா தாய் போடா.
நான் போறதுக்கு அம்மா வந்தேன்.
முனியப்பன் கோயில் பொம்மையாட்டம் வந்து நின்றுட்டு இருந்தா நான் பக்கம் நான் என்ன பேசுவேன்?
அப்பா அப்பா எங்களை பிள்ளைகளை நேற்று கொண்டாயா?
ஏய் பிள்ளைங்கன்னா எப்படா பிள்ளைங்க தாயிரு?
ஏங்க, இந்த உலகத்தில் ஜீவராசிகள் அனைத்தையும் சிருஷ்டிப்பதே தாங்கள்.
ஆமா எல்லாருக்கும் அம்மா அப்பா தான்.
அது வகையில் நம்மளை தாய் தந்தை.
எல்லாத்துக்கும் இல்லை இல்லை, அவங்கெல்லாம் வேறு, நான் உன்னுடைய பெற்ற மக்கள்.
ஆ
என்ன ஆச்சரியமா இருக்கின்றது.
என்னங்க இருக்குது?
எப்படி?
எப்படி என்றால் ஆரணிமான சக்தி விருங்காவனம் சென்றாயா?
யாரா தாயவா? டேய் உங்க அம்மா யாரா சொல்ற தாய்? டேய்
பாதார் போனேன்.
அப்படியா?
ஏன் இது என்னடா அநியாயம்?
என் தாய் தந்தைகள் நீங்கள் தான்.
இது எங்களுக்கு தெரியாம எப்படி பிறந்திருக்க முடியும்?
நீங்கள் தான் என் தாய், நீதான் என் தந்தையார்.
எப்படி?
ஏய்
எப்படின்னு தான் உங்களை கேக்குறான்.
எப்படி என்றால், நேற்றைய தினத்திலே தாங்கள் எங்கே சென்றீர்கள்?
பிருந்தாவனம்.
பிருந்தாவனத்திலே.
என் தங்கையுடைய பிருந்தாவனம் போனோம்.
அங்க என்ன அதிசயத்தை கண்டார்கள் என் தாய்மார்கள்?
ஒரு மலர்களை கண்டோம். அதில் இரு விதமான வர்ணமுடையதாக பார்த்து அந்த
கண்டோ
சரி
மலர்களை என் தலையில் வைக்க ஆசை கொண்டோம்.
சரி,
அதனால் அந்த மலரில் வாசனை வரவில்லை என்று சொல்லி
முகர்ந்து பார்த்தோம்.
சொல்லி
தாங்கள் முகர்ந்து பார்த்தீர்கள், வாசம் வரவில்லை.
ஆமா ஆமா,
தந்தையார் முகர்ந்து பார்த்தா என்ன நேர்ந்தது தெரியுமா?
ஆமா, முகர்ந்து பார்த்து வாசனை கீழே போட்டோம்.
அங்கு ஒரு
வாசனை இல்லை என்று.
அது மூக்கில மூந்து வார்த்தாயல்லவா?
ஆமா,
ஆமா.
வலது மூக்கிலே மூக்காசூரன், இடது மூக்கில் முண்டாசூரன்.
ஆ ஆ
நாங்கள் தான் உன் பிள்ளைகள்.
இரண்டு பேர்கள் பிறந்து விட்டோம், பிறந்து விட்டோம்.
ஓஹோ.
உங்கள் துவாரத்தின் வழியாக, மூக்கின் துவாரத்தின் வழியாக பிறந்தவர்கள் நாங்கள்.
ஆ அருமையா போச்சுடி. அப்பயே வேணான்னு கேட்டீங்களாடி.
ஏங்க நம்ம பிள்ளைங்க பாத்துக்க.
அம்மா அம்மா
ஐயோ சாமி,
அம்மா தந்தையே.
அப்பா, இப்பொழுது நாங்கள் பிள்ளைகள் என்று ஏற்றுக்கொண்டாயா?
ஆகட்டும் ஆகட்டும்.
அப்பா, காக்காய் கருப்பா இருந்தாலும் தன் குஞ்சு பொன் குஞ்சியா.
உண்மைதான்
எப்படி என் மூக்கில் மேலே பிறந்து விட்டா என் பிள்ளைகள் தான்.
உண்மைதான்.
சோத்தோடு வாழுங்களப்பா.
ஆகட்டும்.
ஆனால் ஒரு சந்தேகம், தாங்களும் திருமூர்த்தி தேவர், தங்களுடைய அம்சத்தினால் பிறந்தவர்கள் ஏன் இப்படி அசுரர்கள் போல் இருக்கின்றார்கள்?
எப்படி? ஆமா. ஆ
காரணம்
கலக்காய்களை பாரு, காக்கா கொண்டாட்டம்.
அதான் இவர்களை பார்த்தால் தேவர் மாதிரி தெரியல.
அம்மா, அவங்க பிறந்த நேரம் அரக்கர் கோலத்தில் பிறந்துட்டாங்க.
தேவர் மாதிரி கிடையாது.
ஓ, அசுர வேலையில் பிறந்து விட்டார்.
அசல் வேலை பிறந்தா அசல் இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க தான் விடு.
சரி,
அப்படி அப்பா
அப்பா, அதில் ஓடால் வேகாட்டும்.
ஆ ஆ
தந்தையே, எனக்கு வரங்கள் வேண்டும். எப்படி வரங்கள்?
எப்படி வரும்?
சாகாத வர வேகாத வர அழியாத செல்வம்.
ஆ
இப்ப இருக்க தேவர்னாலும் யாருனாலையும் சாக வரக்கூடாது. மும்மூர்த்தி தேவர்கள் ஒரு முகமாக நின்றால் ஒற்றுமையாக இருந்தால் எனக்கு சாக வர வேண்டும்.
ஆ
அப்ப இருக்க அந்த வார்த்தை தர வேண்டும்.
அப்பா
ஏங்க என்னங்க யோசிக்கிறீங்க? பையன் ஆசைப்பட்டு கேட்குறது கொடுக்க மாட்டாம இன்னும் நினைக்கிற.
அட குடுங்க.
ஐயோ,
இது அம்மாளுக்கு இருக்குது, அம்மாளுக்கு இருக்குது.
சரி, மும்மூர்த்திகள் ஒன்று கூடி ஓரிடத்தில் ஒரு முகமாக நின்றால் இந்த மூக்கா சுண்டுக்கு சாவு.
எனக்கு எங்க இருக்குது?
சாகு சாகு.
ஆ
சாகு பையா.
அப்பா, அப்படியே எனக்கு ஒரு வரம் கொடுப்பா.
ஆகட்டும் ஆகட்டும்.
உனக்கு என்னடா வரும்?
அப்பா, இப்ப இருக்கின்ற சக்தினால் எந்த சக்தியால எனக்கு அழிவே இருக்கக்கூடாது.
ஆ ஆ சரி,
ஏங்க
அப்படி அழிவென்று ஏற்பட்டால்
ஏற்பட்டால்
ஆம்பளை யாராலையும் இல்லை.
ஆண்களால் எந்த ஆண்களாலும் அழிவு இருக்கக்கூடாது.
சரி,
அப்படி அழிவென்று ஏற்பட்டால் மூன்று சக்திகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு சக்தியை உற்பத்தி செய்தால் மட்டுமே எனக்கு அழிவு.
ஏற்பட்டா ஆ
போய் அந்த சட்டி எடுத்துட்டு வாங்க போங்க.
சக்தியா?
பொம்பளைங்க.
அது
என்ன சட்டி சட்டிங்கிறடா?
சத்து தான் மக்கள் கோபத்தில் அடிச்சு போடுவாங்க.
சக்திமா
சக்தியா?
அம்மா அப்புறம் சாப்பிடுவோமா?
ஏ வாழக்காலா
அப்பா அப்பேற்பட்ட வரத்தை கொடுத்தால் போதும்.
இருக்கும் சக்திகளால் மூன்று சக்தி ஒன்று கூடி வந்தால் உனக்கு சாவை தவிர மற்றவர்கள் யாராலும் உனக்கு சாவு கிடையாது.
ஆமா, உண்மைதான்.
புரி.
சபாஸ்.
அண்ணா தம்பி அண்ணா இப்ப அந்த அம்மால நீ புரிச்சுக்க, இந்த அம்மால நான் புரிச்சுக்கிறேன்.
அண்ணா அண்ணா இப்ப காட்டலாமா மந்திரத்தை? இப்ப காட்டலாம்.
புறப்படட்டுமா? புறப்படட்டுமா? இல்லை இல்லை அம்மா, எனக்கு பசிக்குதுமா, காசு கொடுமா.
முன்னாடி என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்?
காக்கைக்கு
அகை பொன் குஞ்சம் கருப்பா இருந்தாலும் தன் குஞ்சு பொன் குஞ்சுமா.
காக்கா குஞ்சு
உன் கொஞ்சம் தானே.
ஆமா.
இந்த ஆரண்ய கானகத்திலே எங்களை பெத்து போட்டு விட்டு ஏப்பா நீ என்ன வேலைக்குப்பா வந்த?
என்ன சங்கர் வாய்க்கு வந்திருந்தா?
ஏண்டா டேய்
மாலை மாலை.
டேய் டாய் கண்ணா முறா வாயா.
டேய் என்னடா அங்க சுட்டடிக்கிற?
இல்லை சொன்ன மாதிரி.
ஆரணி மாலை வாழகத்துக்கு போறது, ஆசையாக பெக்கிறது, அங்கேயே போட்டு வந்துடுது. நாங்களாம் சோத்துக்கு சுள்ளி பிடிக்கிறீங்களா? ஏடா ஏடா நட்டு கட்டுறோம்.
அதான் பண்ணிக்கலாம்.
நாளைக்கு நாளைக்கு டேய்
எங்கடா தாய் தந்தை? வாங்க. எங்க ஒளி இருக்கேன் போங்க.
கணுக்கால வாங்க, கணுக்கால வாங்காட்டியே இருந்துக்குவேன்.
தம்பி
நாளை
இருறா இருறா, இவர் விட்றா. இங்க பாடுறா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாக்கணும்டா.
டேய் நீ வாரமா இல்லடா,
வரா.
டேய்
உட்கார்றாங்க.
மகனே, உனக்கு
இதுதான் அங்கே உட்காந்துங்க.
மகனே,
வரம் தான் கொடுத்துட்டுமே, உன்னை எவ்வளவு அழகா பெற்றிருக்கிற ராசா.
அம்மா பிள்ளை, அம்மா பிள்ளை.
எங்க உங்க அப்பனை எதுக்கு அடிக்கிற?
ஆனா ஏழு ஒரு தகப்ப சேர்ந்தாலும் ஒரு தாய்க்கு ஈடாகாதான்.
ஆமா, சரியா அப்படி.
ஆமா,
தாய் பாசம் பெரிய பாசம் இல்லையா? ஆனால் எங்களை பெத்து போட்டு விட்டு இங்க வந்து நீங்க தனிமையில என்னம்மா பண்றீங்க?
ஆமா ஆமா.
நீங்க பிறந்ததே எனக்கு தெரியாதுப்பா, இல்லைன்னா விட்டுருப்போமா.
இனிமை இனிமை காணுகிறோம்.
விட்டுருப்பீங்களா?
உனக்கு அழகே இந்த பல்லு தான்டா ராசா.
கண்ணே பாலகா,
தாய் முறை
வாய மூடுறியா மடையனே.
முறை
யாராவது தாயை போய் வாடி போடின்னு சொல்லுவாங்களா?
நீங்க தாயா? தாயா இருந்தால் பெத்த பிள்ளைய காலத்தில் போட்டு வருவாங்களா? எங்கடி
முடி கழட்டு, முடி கழட்டு, முடி கழட்டு, முடி.
எங்கடி தாய்? சாரி சாரி தாய். ஏய்
போயிட்டேன்.
சரி, அழகார வரியா?
எங்கடி?
அடே நன்றி கட்டவனுங்களே,
ஏய் முறி வாய.
ஏய் ஒரு தாய் என்று பாராமல் எங்களை வாடி போடி என்று எங்களை இப்படி ஏளினமாக செய்கிறாயே.
ஏய்
ஐயோ தெய்வமே,
ஏய்
ஐயோ நாங்க தேவர் என்று தெரியாமலே எங்களை அடிப்பதேனோ.
அடே!
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய் தாயே, ஏய் ஏய் எந்திரி மேல,
ஏ மகனே, அவனை பெத்த தாயிடா.
எந்திரி மேல.
சுர பால
ஏய்
நாங்களாம் பார்த்தா
ஐயோ என்னை அடிக்கவா கண்ணே வேண்டமாடா.
வாயா
ஏய்
கண்ணே மகனே,
தாயே,
மகனே,
ஏய்
ஐயோ நாங்கள் தாய் என்று தெரியாமலோ என் மகனே.
ஏய்
வாயா,
ஐயோ ஐயோ
ஏய் ஏய் எங்க ஓடுற தாய்?
படி.
மகனே, நீ என்னை அடிக்கலாமா என் மகனே?
ஏய் ஒரு நாயே
போடு.
அடி எத்தனை சொன்ன போதும். நாய்
வாயா,
ஐ
ஓடு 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 வாங்கடி. ஏய்
ஏண்டி கண்டாரா வருகிற
ஏப்பா
வாங்கடி.
உனக்கு என்னப்பா வேணும்?
ஓடு, நான் நடந்தே வரப்பா.
ஏய் வா வா சொல்றேன்.
நானா எட்டு தான் வா. ஓடு, எங்கடி ஓடுற?
வாடா.
ஏ மகனே, உனக்கு என்னடா வேணும்? இப்ப என்னடா பிரச்சனை?
கேக்குறேன் இரு. ஏய் அப்பா, என்னடா இங்க
ஆ
ஏ தம்பி,
உக்காந்துட்டு தெனாவட்டா வராங்க.
ஏ தம்பி, தம்பி, இவங்களை என்ன செய்ய வேண்டும்?
போடா. அம்மா
இவர்களை தனித்தனி அறையாக கட்டி சித்திரவதை செய்து
முத நாட்டை புடுங்கடாண்ணா.
டேய் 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 டேய், என்னதான் இருந்தாலும் எங்க வீட்டுக்காரர் எங்களை
இவனை புடிச்சு சிறையில் போட்டு நாடு நம்மளுக்கு தான்.
ஜனங்கள் போட்டா நாடு உங்களுக்கு தான்.
ஒட்டுக்கா போடுறா.
டேய், இந்த சங்கதி வார யாருக்கு சொந்தம்?
தம்பி
உங்களுக்கே தான்.
எல்லாமே உங்களுக்கு தான் சொந்தம்.
அப்படியா?
என்னது?
இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
உங்களுக்கு தான் சொந்தம்.
இப்படி செல்ஃப் எடுக்காத வண்டி அடி தெரிஞ்சா நான் என்ன நினைக்கிறேன்?
டேய் போடுறதான் போடுற சிறையில எங்க 3 பேர்த்தையும் ஒட்டுக்கா போடுறா.
ஆ
ஓட்டா போடுடா டேய்.
பாத்தியா?
நான் சோறு தண்ணி இல்லாம கூட இருந்துருவேடா, என் புருஷன் இல்லாம இருக்க மாட்டேன்டா.
ஏய் தம்பி, இவங்களை கொண்டு போய் தனித்தனி சிறையில் போட்டு வை.
அண்ணா, இவர்களை பிடித்து தனித்தனி அறையா ஒதுக்கி இவர்கள் தனித்தனியா போடுறோம்.
ஆமா, ஆகட்டும்.
போகலாம் போகலாம். போகடி போகடி போ.
இப்பொழுது சங்கதோரை ஆண்டு வரக்கூடிய ஸ்ரீமந்த நாராயணன் கண்ணனை சிறையில வாட்டி விட்டோம்.
அண்ணா உண்மைதான்.
இந்த சங்கதோரைக்கு நாம ஆள வேண்டும்.
அடுத்தது எங்க போகணும்னு தெரியல.
எங்க
ஆனா ஒருத்தன் ஐடியா சொன்னான் அவங்க.
நாரிதன். அடே நாரிதா,
தாய் நாரதா, என்னடா பச்சை தின்னுட்டு இருக்கிறான், தெனாவிட்டு போறாங்க. வாடா வாடா, முக்கி செத்து போயிடாரா. வாடா. ஏண்டா நான் எவ்வளவு வசனத்துல இருக்கிறோம். ஏடா பச்சு.
வீட்டுல போனவங்க தான் எனக்குடா பிரச்சனை.
ஏய் ஏய் ஏய்
டேய் வராங்க வராங்க வரண்டாராவா சென்றைக்கு வா.
வந்துடுறான்.
வா வா.
இது இழுப்பு பண்ண வந்து இவன் தூங்குறான்னு இவனுக்கு காலையில் சம்பளம் கொடுக்குறீங்களா உனக்கு?
டேய்
இவனை ரெண்டு இழுப்பு பண்ண வந்து.
இதான் யாரு பெத்தவங்கன்னே தெரியாத திரும்புறீங்க.
ஏண்டா மானத்தை காட்டி படுத்துக்கிட்டு இருந்தா அப்ப நாங்களாம் என்ன கேன புண்டை கேன புண்டான்ட்டுக்கிறியா?
நாரதா,
உங்க அப்பனை பார்க்கணுமா?
ஆமா அதெல்லாம் வரிச்சேச்சே பாடி பிடிச்சி சொல்றேன்.
வா காட்டுறேன். சரி போய் வரப்பலாம்.
டேய் வராங்க. ஏண்டாவா பசி
அங்க அங்க
நாரதா, இப்பொழுது சங்கதாரையை கைப்பற்றி விட்டோம்.
காட்டியா?
இப்ப நாங்க எங்க போக வேண்டும்?
அடுத்ததா சங்கது வரையும் வாங்கிட்டீங்களா?
ஆஹா, உண்மைதான்.
இது நம்ம என் தந்தையாரை சிறைப்பிடித்து விட்டோம். இந்த சங்கதி வாரி எங்களுது.
அடுத்தபடியாக சத்தியலோகம் போகணும்.
சத்திய லோகத்தை ஆண்டு வரக்கூடிய
பிரம்மனை பார்த்து அவனை அடிச்சு அப்படியே அந்த நாட்டை விட்டே துரத்தி விட்டுருங்க.
சபா
அப்படியா தம்பி? சத்தியலோகம் செல்ல வேண்டும். காரணம் கிடையாது,
புறப்படு போகலாம்.
நான் இங்கே இருக்கிறேன்,
வாருங்கள்.
ஆமா கூப்பிட்டா வரணும்.
அப்பப்ப கூப்பிடுங்க, வந்துட்டே இருக்கிறேன். ஆ.
அதே சமயத்தில் சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தர்மதேவன் சபைக்கு வரார். அவரால் மற்ற விஷயம்.